வீரசோழ சந்தை. நீ எதுவும் காசு கொண்டு வந்தியா? காசு கொண்டு வந்தியா? எவ்வளோ ஆகும்?
எவ்வளோ நீ சொல்லுங்க.
இது ஒன்று.
கார்த்தி வந்தாலும்
ஏய், நீ வரலையாம்ல?
இது ஒன்று தான் 4 புல்லு, அப்புறமா ரெண்டு ரெண்டு புல்லு.
நாளைக்கு மாறு
நாளையும் பார்த்தா தான் இந்த 78 ரூபா கிளம்பு எங்கே இருக்கிறது?
78 சொல்லலை, 75 சொல்லி 73 தான் சொன்னேன்.
சொல்லிட்டு போறேன். நீ கேட்க வேண்டியது
ஏன் அதெல்லாம்
எவ்வளவு?
பெரிய நான் தான் வாங்கிட்டு போனேன் 16. நீ
16 700.
16 700.
எனக்கு கொடுத்து கத்தி வச்சு குத்தி வச்சு குத்தணும்.
200லாம் வராது.
இந்த இதெல்லாம் பேசக்கூடாது.
ஏன்ட்ட கொடுத்தா ஏன்ட்ட கொடுத்தா கையில் ரொக்கம் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறேன்.
அதெல்லாம் அவர் தான் 16 கேட்டது, அதெல்லாம் ஒரு பைசா தர மாட்டாரு.
நீங்கள் கொடுக்காதீங்க.
அன்னைக்கு நிறைய ஆள் உனக்கு வித்து கொடுத்துருக்கு, தர கொடுக்குது.
ஆ
16
விலை வச்சு சொல்லிடுங்க. கேட்டீங்களா?
விலை வைக்க நீ விலை நான் சொல்லி விடு.
ஒரு தானே இருக்கு, மித்த இருக்கலாம் எதுவும் பத்தலையே.
எவ்வளோ கொடுக்குறோம்?
நீங்க தான் மாமா சொல்ல விலையை கேட்க சொல்லுங்க மாமா. அந்த குட்டா உருட்டா இருக்கு.
பாடம் இருக்கு, பாடம் இருக்கு.
60 ரூபா கூட சொல்லி விடு.
மனச்சாட்சியோட சொல்லுங்க.
நீ மனசாட்சி சொல்லு. 78 என்ன இருக்குதுல
60 ரூபாய்க்கு உழைச்சி இது உழைச்சி வாங்கிட்டு போனா மனச்சாட்சியோட பேசுங்க.
அடிக்கிறக்காரன் இல்லையா?
அதுக்காண்டி எது 5 ரூபாய்க்கு?
இது 15 ரூபா கூட இருக்குல்ல.
அந்த கடையில எவ்வளவு? அந்த கடையில 16 ரூபாய்க்கு கேட்கறாங்க. 16 ரூபாய்க்கு அது தொட்டு உருட்டா இருக்காங்க. 15 ரூபாய்க்கு எந்த கடை பட்டிக்கால கொடுப்பாங்க? மனச்சாட்சியோட பேசுங்க.
17க்கு ஒரு விழா வாங்கி கொடுக்குறது பாய்க்கு இதுக்கு அப்போ வரல. இன்னைக்கே அறுத்தேன். ஏன் அறுத்துட்டேன்.
போதும்.
சொல்லு. அண்ணன் சொன்ன மாதிரி நான் சொல்லு. அப்பதான் வெட்டி உயர்த்தி கையில் ரொக்கத்தை வைக்க.
60 எப்படி 15 ரூபாய்க்கு கிலோ எப்படி கிடா வாங்க முடியும்?
ஏ எவ்வளவு இது பண்ண போற? 60 ரூபாயுமே 15 ரூபா குறைச்சியா?
யோஸ் வந்து 58 ரூபாய் கேட்டேன்.
சரி
ஓடி போற அரைஞ்சிருவேன் சொல்லிட்டேன்.
உன் மாப்பிள்ளை கேட்பாரு.
56 ரூபா விடு. 14 ரூபா கடை விழுதுலப்பா.
ஐயா இந்த கடாயை பாருங்கய்யா, ஒரு கடை கிடக்கியா?
எவ்வளவு 14 ரூபாய் கிடா வாங்கிருப்பேன்.
ஏய் விடப்பா, நானும் அது கேட்கல தான் பார்த்தேன். விடப்பா.
அடே 62,000 கிடா வாங்கினது.
ஏ
60,000க்கு எவ்வளவு தள்ளி கேட்கறியா? 15,500 கிடா வாங்கினது.
56 வில்லேஜுங்க.
இல்லைங்க,
சரி, இந்த ஒரு கடாயை பிடிச்சிக்க. நீ சொல்ற கடாயா? மித்த மூணு கடாயை சொல்லு.
ஒரு அந்த கடாயை விற்காதா?
எனக்கு அப்ப இதையும் பிடிச்சிக்க, இது ரெண்டையும் சொல்லு.
போங்க.
அப்ப அது ரெண்டையும் சொல்லு. அது ரெண்டையும் வச்சுக்க, நீ வச்சுக்க கூட.
58க்கு அவன் கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவன் எங்கேயோ ஏத்தி போடுவேன். நான் 62,000 வாங்கினேன்னு சொல்லிருக்கேன்.
ஏ விடப்பா போட்டேன். எவ்வளோ வச்சியா?
56 வில்லேஜ்.
ஏய் ரொம்ப கேட்டேனே நானு.
சும்மா இருக்கோமா, சும்மா விளையாட்டு
உங்க அப்பா போத அவனை போக சொல்லு. விற்க விட மாட்டாரு.
ஐயா விடுங்க. அப்புறம் நான் அன்னைக்கு விலை வச்ச விலைக்குதே கொடுத்தியா, கூட கொடுக்கல.
6,000 ரூபா தள்ளியா கிடாய்க்கு?
55 கேட்குறீங்க.
58 ரூபாய் கேட்டா கொடுக்க மாட்டேன்ட்டேன். நான் 62,000 வெட்டி வச்சு வைக்கிறேன். 15,500 ரூபா கிடா வாங்கினது.
விடியா, கத்தாதியா.
எதை போய் கேட்கறியா?
ஏய் நான் 53 54 மதிச்சேன்.
கிடா போய் கிடா எடுத்தா வரேன் நானு.
55 வச்சுட்டாப்புல. 55 வச்சு இப்போ 50.
கிடா வாங்கினது 62,000 ஆமாண்ணா.
57 ரூபா அப்படி.
இல்ல கிடா இது கிடா.
நீ இதுக்கு தான் மாட்டுவ மாப்பிள.
ஏய், அவர் சொல்றதுக்கு தான் கேட்குறேன். 55 நான் 55 கிலோ.
ஏங்க இது கிடா வாங்கினா வாங்குவாடா?
58க்கு அவங்க கேட்க கொடுக்க மாட்டேங்கிறேன். நீ ஒரு 60 சொல்றேன்.
தண்ணிட்டே ஓட்டணும், ஒரு கூட தண்ணி
ஏ, எத்தனை கிலோயா இருங்க?
எந்த கிடா? இந்த கிடா 16 ரூபாய்க்கு கிலோ கிடா வைக்கு
உனக்கெல்லாம் கிடா சிவப்பு எத்தனை எத்தனை
எத்தனை கிலோ வியாபாரம்?
16,000 கிடா வைக்கு.
கிலோக்கு மேலே
கறி கடைக்கு, மொத்த கறிக்கு இல்லையா? கறிக்கடை போடுறதுக்கு கறி கடைக்கு எத்தனை கிலோ வருது?
கறி கடைக்கு கேட்டவளே பத்துங்க போங்க.
62,000 கிடா வாங்கணும்.
அப்பதான் கேள்வி சொல்ற கேட்டவளையா. ஏன் எதுக்கு சொல்லு போ ஓப்பன் இருக்கு.
இல்ல எதுக்கு அவன் கேட்டதுக்கு உண்மை சொல்லிக்கிற பொய்யா இருக்கிறது?
ஏய், ஒரு கிடாதாப்பா கிடக்கு, விடப்பா.
மாடு கடை போடாத கடா, அதுக்காக சொல்றேன்.
அண்ணே, அவன் கேட்கிற வரைக்கும் அதான விற்கும்.
நான் கறிக்கடை போடணும்.
14,000க்கு நீங்க எந்த கிடா விற்க?
உன் கூட ஒரு இடம் இந்த இருக்காப்புல. அந்த சோள கடை எத்தனை கிலோ விழுந்துச்சு மட்டும் கேளுங்க. நீ கொடுத்தது 2000 வாங்கிட்டு போனது.
என்ன
ஒரு சோள இருந்துச்சுல, அந்த வலச காலு.
அதான் 500 தள்ளி
இந்த கேளு, எத்தனை கிலோ விழுந்துச்சு? வந்து உரிச்சு கொடுத்தேன், எத்தனை விழுந்துச்சு கேளுங்க.
பத்த தாண்டல போகணும்.
11 கிலோ, 11 கிலோ, 11 கிலோ.
போங்கடா நீங்களானு எவனா சொல்ற அதுக்காக
உண்மையிலே சத்தியப்பட்டு 11 கிலோயா? நீ நம்ம யோசிச்சு சொல்றியா?
நீ கடிக்கிறியா பழத்தா? நானும் சொல்றேன்.
58 கேட்குறாங்க.
அந்த கிலோ 14 கிலோ விழுந்துச்சு.
58 ரூபாய்க்கு தான் கேட்டான், இல்லைன்னு சொன்னேன்.
அந்த வெள்ளை கிலோ அது 11 கிலோ தான் விழுந்துச்சு.
அவன் 62,000 வெடிக்க இல்ல மாமா,
கேட்டா சொல்ல 58 வச்சுக்கிறியா? அப்ப என்ன மதிப்பு சொல்ற? கேட்டா சொல்ல
ஏய் முடியா, கறிக்கடை மாதிரி தப்பிக்கணும்.
நான் ஒருத்தர் கேட்டதை சொல்றேன், தப்பு இல்ல. கேட்டதை சொல்றேன், அவன் கேட்டுக்கோங்க, தப்பா சொன்னேன்.
ஏ 60 ரூபா 15 ரூபா கரையா மாதியா? நான் ஏத்து வண்டிக்கு வாடகை எல்லாத்தையும் சேர்ந்து கொடுத்துனா
அண்ணே
62,000 வாங்கினதா அவங்க.
அவர் சொல்ல செஞ்சுவாரு.
எவ்வளவுமா?
கேட்டா சொல்ல
எவ்வளவு?
கேட்ட அவ்வளவுதானா?
58 இருக்கியா?
ஆமா.
8
இல்ல மாமா,
அப்புறம் 500 கேட்குறேன்.
62,000 கிடா வாங்கினது.
என்னப்பா கையில இருக்கிறாயா?
இல்ல மாமா, நட்டம் போதும் மாமா, இருந்தா சொல்லிடுவாமா.
கேட்டா சொல்லுங்க, அப்புறம் விட சொல்லுங்க.
எவ்வளவு?
58 ரூபா.
கேட்ட விலைக்கு
வேணா ரெண்டு கிடா கொடுங்க,
அப்பயே கேட்டா
கேட்டால
ரெண்டு கிடா எனக்கு கொடுங்க வேணாம்.
60 சொல்லிட்டு
நான் 62,000 வெட்டிக்கிட்டு போச்சுங்க.
ஆமா, கேட்டாச்சுன்னா என்ன அர்த்தம்?
அதானே 58 கேட்டேன் நான், 60 67 சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
பாலை ஆட்டுது
அதுக்காக போங்க.
ரெண்டு கிடா பத்தாதுல.
தண்ணி.
எத்தனை?
ஒரு போட்டு தண்ணி போடல.
என்ன 58 கேட்டா
இல்ல மாமா, கிடா வாங்கல.
கொடுங்க, கொடுங்க, கொடுங்க.
58 கேக்குதுறாங்க. 55 கேக்குது.
அதை கேட்டா கொடுங்க.
நான் குடுக்குறேன். 62,000 கிடா வாங்கினது.
ஏய் விடுன்னு விலை வச்சு அவன் ஒட்டி வரும்போது
அது கேட்டா செருப்பு இல்ல.
ஆளே கூட தரமாட்டாங்க.
இது பண்ணி கிடக்க.
62,000 பழத்துக்கு அடிக்கிறீங்களா? ஆளை சொல்றேன், பட்டுக்காட்டுல வாங்கணும்.
கேட்டா சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப விற்கிற நோக்கம் வந்துருச்சு.
இல்ல இல்ல, கேட்டா இல்ல, அவன் கேட்டா இல்ல, குடுக்க மாட்டேன்ட்டேன்.
எவ்வளோ கேட்ட?
58 கேக்குதுன்னாப்புல.
நான் குடுக்க மாட்டேன்ட்டேன்.
சரி 58 தான் கொடுப்பா.
வாங்கலாம். இல்ல மாமா, அண்ணே 62,000 3000 ரூபா
59 ரூபா அறுத்துங்க போங்க. 59 ரூபா அறுத்துங்க போங்க, வெட்டுங்க.
ஏ
ஏய், கறி கடைக்கு எத்தனை கிலோ? அரை கிலோ கால் கிலோ போடுறதுக்கு எவ்வளோ வரும்?
அது ரெண்டாவது தள்ளி போதப்பா.
ரெண்டு கிலோ பத்தாதியா?
58 ரூபாய் கொடுப்பா.
59 ரூபா புடிங்க கிடையா, விடுங்க. 59 ரூபா புடிங்க.
எவ்வளவுப்பா? 3000 தள்ளி போகுது.
நிறைய ஆயிரம் பொழந்து பொழந்து ரெண்டு வச்சு
3000 தள்ளி போகுது. 4000 போட்டு நீங்க தான்
ஏய்,
அப்புறம் நீ
கட்டணும்.
இந்த வேலை எவ்வளோயா வரும்?
எந்த கடை
சும்மாரையா?
கேட்டு பாக்குறேன். தண்ணி போடலாம்.
அவனுக்கு காசு தரேன். ரெண்டு வட்டம் நல்லா கொடுத்த இல்ல.
கிடச்சு இன்னும் மாறக்கூடாது.
அப்ப இளைய உள்ள எனக்கு நட்டம், உனக்கு நட்டம் சொல்ல எனக்கு நட்டம். அதெல்லாம் இளைய உள்ள
சொல்லுங்க, நீ உபயோகப்படுத்த கூட கெஞ்சி கேட்கிறேன், முதலாகாது.
சொல்லிட்டு வேலையை சொல்லிட்டாருங்க. எவ்வளவு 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 சொல்லுங்க.
15,000 கேட்டு 500 ரூபா கூட சேர்த்து வாங்கிக்க, சாப்பிடு.
ஆஹா ஆகாது ஆகாது ஆகாது.
அப்புறம் என்ன அவரை பெரிய ரொம்ப போட்டு பேசுங்க.
போங்க.
இதை பார்த்தா வச்சுக்கப்பா, வித்தா கூட கொடுக்கலாம், வச்சுக்கா. அதுக்காக நானும் தாங்க முடியல. நாங்க 14,000 கேட்குறாங்க, அவனுக்கு கூடப்பா.
குறைச்சிடலாமா?
ஆமாய்யா, நீ இருக்க சந்தையில நயமான ஆளா இருக்கு பேசுறா.
15,000 ரூபா இதே 15,500 நட்டம், இதே நட்டம் தான்.
உனக்கு உங்கள்கிட்ட 200 300 தரகா கேட்குறான், விடுங்கய்யா.
அதானே 14 கேட்டால் அண்ணன் 15.
ஆ 15,500 எவ்வளோ நட்டம்? எத்தனை கிலோ வந்துடும்?
எத்தனை கிலோ வந்து தள்ள போகுது?
ஏன் அப்படியே அவ்வளோ விலை ஏற்றுறீங்க நீங்கள்?
என்ன பண்றது, தேவைப்படுது. கறி கொடுக்கணும் நைட்டுக்கு அட்வான்ஸ் வாங்கியாச்சு. அவன் செருப்பை கொண்டுட்டுல வருவேன். 10,000 போனாலும் கறி கொடுத்தானே அவனு. அந்த கணக்குல தான் கேட்கறது. விடுங்கய்யா.
18 கிலோ 18 கிலோ வராது.
எவ்வளோதாயா பண்ண சொல்றா?
ஆ 16 17 கிலோ.
என்னடா போலங்க.
கறி கொடுக்கணும்னு அண்ணன் வெட்ட வேண்டியதேன்.
ஆ அப்படி சொல்லுங்க.
ஏ வேணாம் வேணாம் வேணாம். ஏய் சரியா
அருணே அருணே 500 ரூபா என்ன பெரிய விஷயம்? அருணே அப்புறம் ஏறி போகிற அருணே
200 ரூபா குறைச்சு போங்க. 200 ரூபா காசு குறைச்சு விடியா. 16,000 அதை சொல்லிட்டாரு. சொல்ல சொல்ல அழுது அழுது ஆடுது.
வெட்டுனே 16 தான் வெட்டுனே. ஏன்னா
அது எப்படி என்னென்ன பண்றது? வண்டி வாடகை தாயா ஒன்று குறைக்கிறேன், ஒன்றும் இல்லையா. 1500 ரூபா கூடயா மதிய விட.
வெட்டுனே 200 ரூபாயில என்ன பெரிய விஷயம்? வெட்டுனே அது நெருக்கி வந்து பார்த்தா 200 ரூபாய் போட்டு பார்த்துட்டு 16 தான் விடுனே. போனே விடுனே 16 தான் விடுனே போட்டு விடுனே.
போப்பா, அவன் கிடாயே வேணாம். 16,000 இருக்குவாயா? வீம்புக்கு தான் எப்பவும் வியாபாரம். போயா சாப்பிட்டு போயா. 16,000 ஐயா. நான் கல்லுல நார் உரிக்கிற மாதிரி இருக்கு. போங்க. எல்லா பேருமே ஒரு வேலையில வியாபாரம்.
எத்தனை கிலோ இருக்குது?
நீ எதுகிட்ட போவ?
அதுக்கு நம்ம வாங்குற கடை பரவாயில்ல இருக்கே.
இது ரெண்டும் 25,000 ஆத்துக்கோங்க. ஏ விளையாட்டு கேட்கல, தேவை அது வேணாம் வாங்கல. 25,000க்கு இல்லையா? எவ்வளவு?
25,500 வெட்டினே வெட்டினே 12,000 ரூபா 13 ரூபா வெட்டினே பார்த்துக்குறோம்.
எவ்வளவு குத்துக்கோங்க அதை நீங்க எவ்வளவு சேர்த்து வித்துக்கோங்க.
என்னன்னா தீரும்.
28 ரூபா பிடிக்கிறாங்க.
நீ என்ன வம்புக்கு பேசுறியா?
வம்புக்கெல்லாம் பேசலைங்க. பிடிச்சா 22 ரூபா வெட்டிக்கிங்க, பேச வேணாங்க. இது 13 ரூபாய்க்கு கேட்டாங்க அந்த கடாயை.
ஆமா கேட்டோம், ரொம்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
13 ரூபாய்க்கு ஒம்பது நாங்க அதை.
அது தேவையில்லை. இது ரெண்டும் அறுத்துக்கோங்க. சும்மா போட்டு பேசக்கூடாது. எடைக்கு எவ்வளவு வரும்?
வாங்கல வாங்க.
இல்லை சார், 25 ரூபா சொல்லிட்டாரு.
இல்லை வாங்க.
இருக்குவா
விடுண்ணே, முடு முடுன்னு இருக்குண்ணே,
இல்லை மக்களே வாணா.
26,000 இருக்கும். நீ தரமாட்டி எதை கேட்டாலும்.
விடுண்ணே. போட்டு அவருக்கு விட்டாலும் சரி, எனக்கு விட்டாலும் சரி, விடுண்ணே. அவனுக்கு போட்டு விடுண்ணே.
ஆமாம், அது 37 கடை, நீ அது எவ்வளோக்கு
எவ்வளோ கூப்பிட்ட கொண்டு போய் அவர் தான் கேட்குறாரு.
அது
கேட்டாலும் சேர்த்து விட்டாலும் வச்சுக்காது, எனக்கு தேவையில்லை. விடுங்கய்யா.
28,000 பிடிக்குதா ரெண்டே? இல்லை பேச வேணாம்.
வேறு அப்புறம் மொத்தமே அப்புறம் 38,000க்கு அறுக்க சொல்லி அப்புறம் 28,000 இருக்கும்.
இல்லை எதான் 38,000? 42,000க்கு கீழே வளர்த்து கேளுங்க. 38,000 யாருக்கு சொன்னாலும் அவர் 38,000 கேட்குறாங்க.
சொல்லிக்கிட்டே இருக்கலாம் வாயிட்டா. இது ரெண்டை விடையில இல்லைங்க.
இல்லை இல்லை வாங்கலாம் வாங்க.
26,000 6 வைக்கம்ல போகுது 500 வரும்.
ஆமாம் போதும்.
ஆ என்ன சுப்பாங்க நீ பார்ட்னரா? அதானப்பா ஒன்றும் வாயை அசைக்காம இருக்கியா? அதான் ரைட்டு. இது ஒன்றும் என்னங்க 13 சொல்லியா?
5 ரூபா 5 ரூபா கொடுத்தா அது உங்களுக்கு தான்.
13 ரூபாய்க்கு தர்றேன்.
அது என்ன அதில் கலந்து போங்க. வாங்கலாம். அது 5 ரூபா வெறும் கொடுத்தா வாங்க. கழிச்சு விட்டேன்.
எவ்வளோ பேசினாலும் ரொம்ப கூட பேசுறேன்.
சும்மா பேசல வாங்கலைங்க. 40,000ங்க.
எத்தனை கிலோ தாங்க வரும்? எவ்வளோங்க சொல்கிறேன்?
40,000 வாங்கினதுங்க. எவ்வளோக்கு விற்கிறது? 15 25 தாங்க. அதிலே அவன் 48,000 47,000 கேட்டாச்சு கேட்டாச்சு. சரி இன்னைக்கு நல்லா கொஞ்சம் விற்கும் அப்படி
இல்லைண்ணா 25.5 கொடுக்குறியா ரெண்டும்?
26 கேட்டு அப்புறம் 25 ரூபாய்க்கு திருப்பி வருகிறாங்க.
சொல்லுவாரு.
26 நாங்கள் கேட்டா ஏன் வெட்டுங்க, 26 ரூபாய்க்கு வெட்டுங்க.
கம்மியாக கொடுத்துட்டு தான் கேட்குறது.
ஏன்னா என்ன உங்களுக்கு இல்லை வாங்கலையில அதில் வேணும்ல, அதில் பிடிச்சி போனா
ஆனால் யார்ட்டாலும் வாங்கிக்கலாம், உங்கள்கிட்ட வாங்குறது இல்லை. எங்கிட்ட மட்டும் சும்மா அரை விலைக்கும் கா விலைக்கும் கேட்பியா? சும்மா அரை விலைக்கும் கா விலைக்கும் எங்கிட்ட கேட்பியா? நாங்கள் கேட்டால் மட்டும் அப்படியே பல்ல கடிச்சிட்டு பேசுவீங்க.
இந்த அவரை போச்சோன்னா வாங்கிடலாம்.
புழுக்க கூட மிஞ்சாத மாதிரி.
அவரை போக சொல்லுங்க கேட்டு, அவரை போக சொல்லுங்க ஐயா.
ஆமாம் ஆமாம், சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே பாருங்க. அவன் 37க்கு தான் அப்புறம் 10,500 என்ன பேசுற?
என்ன மக்களே வாங்கலைங்க.
கேட்க அழுகாதே கொடுங்க.
சேர்த்து மூளையும் பாருங்க. இல்லைன்னா அது 28 கிலோ தரவே மாட்டேன். 28 ரூபா நான் வெட்டிட்டு போங்க. இல்லைன்னா பேச வேணாம். ஆமாம், இல்லைன்னா மூணையும் சேர்த்து பாருங்க.
என்ன எவ்வளவு கேட்டா
இல்லை இல்லை அவர் கேட்குறாரு.
சும்மா சொல்லு.
25 சொல்லி 5 ரூபா சொல்லிட்டாங்க.
26 சொன்னமா 26 சொன்னமா 28 இதையா
கரையாத்தி விடணும்னா
இல்லை கரையாற்றுவோம். நாளைக்கு ஏற்றிக்குவேன். நாளைக்கு முடிச்சா வெட்டிட்டு போங்க சொன்ன மாதிரி. இல்லைன்னா மூணையும் சேர்த்து பாருங்க, பேச வேணாம். ஆமாம் சொல்லிவிட்டேன். வாங்கலாம் சொல்லிவிட்டேன். முடிச்சா பாருங்க. ஏய் வாங்கலாம்
எதை சொன்னாலும் எங்கிட்ட மட்டும் கேட்க.
வாங்கலாம்
வா.
வாங்க.
ஏய் வா போ.
போங்க, ரெண்டு தான் தேவை. நான் வீட்டுக்கு
இல்லை வேணாம்,
ஐயா கத்த கத்த
இல்லைன்னா வெட்டிக்கங்க. கச்ச கச்சன்னு வாங்க வாங்கல அசல் தான்.
37 விற்கலாம்ல, 37 விற்கலாம்ல. ஆ அதுக்கு மேலே நிற்க எங்கேயாவது ஏறிக்கிட்டே தான் இருக்கு. 3 37 ரூபாய்க்கு நான் கேட்டேன். அவர் ரெண்டை மட்டும் கேட்குறாரு. 26க்கு ஒரு விடா வேணாம் அப்படின்னு. ஒரு விடா கொஞ்சம் வாடாலா தெரியுது. பார்க்குறாரு.
பங்காளி நீ அதே மாதிரி நானே கொண்டு வரும்போது நானும் இந்த மாதிரி தான் விலை சொல்லுவேன். அதையும் பார்த்துக்க.
நீ பொழந்துட்டா 12 ரூபா சொல்லுவ, 10,000 ரூபா சொல்றேன்னா கேளுறா. 2 ரூபாய் கேட்க தானே என்ன ஆச்சுடா? ஆ
முடு முடு
ஆனா 12 ரூபா சொல்லியா நீ ஏன்னா சொல்லிட்டு அதான் அத்தியா நான் 3000 உனக்கு கோச்சு சொல்லிட்டேன்.
வச்சியா இல்லையா? ஆ இல்லை வச்சியா? இல்லை வச்சியா? இப்படியே சொல்லுங்க போட்டேன்.
என்னதான் பண்றது?
நான் 35 கேட்டு 36ன்னு சொன்னாங்க, 37ன்னு சொல்லிட்டாங்க.
ஒரே இல்லை, ரெண்டை கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். ரெண்டை விடுங்க.
அவர் அண்ணன் கேட்டால் அண்ணன்ட்ட விடுங்க.
ஆமா,
அவர் ரெண்டு கேட்கிறாரு.
எத்தனையா எவ்வளோயா எனக்கு இது ஒரு மாதிரியா தெரியுது, அதனால யோசிக்கிறேன் நான்.
எது மாதிரி தெரியுது? எதுவாக போட்டோ எடுத்து விடுங்க, ஏற்றுக்குறோம், நம்ம ஏற்றுக்குறோம். அதனால ஒன்றும் இல்லை. ஏதாவது ஆச்சுன்னா
எதுக்குப்பா 12,000 பிடிச்சிட்டு கொடுத்தா சரியா போயிட்டு போகுது.
பிடிச்சிட்டு கூட கொடு, அதனால ஒன்றும் இல்லை.
செத்து போனா நான் செத்து போச்சு, தூக்கிட்டு போவோம், தூக்கிட்டு போயிடுவாப்பா சொல்லிடுவோம்.
செத்து போச்சுன்னு போட்டோ எடுத்துருவோம், உயிர் எடுத்துருவோம். அது ஏற்றுக்குறோம். ஆளில் வதையா கூட போயிடுவோம், கறியை முடிச்சுட்டு.
ஆள்ல வருது அதையில வச்சு செத்து போச்சுன்னா நீங்க உங்க ஒரு வித்தியா அப்புறம்
ஆமாம், அப்புறம் கறி வேணும்ல, அதெல்லாம் தூக்கின்னு
வாய்க்கறி அள்ளிக்கிட்டு வர்றதுக்கா
அள்ளிட்டு வேணும்ல. கடை ஆட்டை பிடிச்சிட்டு செத்து போச்சுன்னா தெரிஞ்ச ஆமாம்,
நம்ம வாரத்தில் ஒரு நாள் தான் இருக்கிறவன் ஏதாவது ஏதாவது சொன்னா உடனே தூக்கி போட்டு அறுக்கலாம்.
நல்லா துண்டுக்குள்ள காசு வச்சிருக்கீங்க, துண்டை எடுத்தீங்கன்னா விழுந்துரும் காசு.
அப்புறம் சொல்றதுக்கு சொல்ல வரேன். இங்கே போய் என்னன்றது
பாத்துக்கோங்க. துண்டை மேல எடுத்து விடுங்க.
அது போனு ஹீட் ஆகிடுச்சு.
இல்லாட்டா
கடைசி ஆட்டமால இருக்கு. காய அடிக்காத வாங்கலை, பூரா கசக்குட்டியா வாங்கியாச்சு. அதனால பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரே தான் போட்டு சாதிக்கிறிய.
ஒன்று அண்ணனுக்கு விடுங்க, இல்லை எனக்கு ஏற்றி விட ஏற்றி விடுங்க, கிளம்புறா. என்ன செய்ய?
வாங்கினது 40,000 வாங்கினது, 40,000 வாங்கினதுங்கன்ற அப்புறம் கொடுத்துட்டு என்ன எத்தனை என்ன பண்ணுது?
எவ்வளோங்க 40,000? எத்தனை எத்தனை இலங்க கறி எடுக்கிறது? குண்டா முண்டா கண்ணை மூடிட்டு வாங்குறதா?
இது என்ன பண்ணுது? தனியாக ஊற்றி வச்சிருக்கு, தனியாக ஊற்றி வச்சிருக்காங்க.
எவ்வளவு கறி கறி கட்டுக்கு தானே கேட்க முடியும்.
வாங்கினதுங்க. சரி வாங்கியாச்சு, சரி போ, அசல் இன்னைக்கு 10 ரூபா அப்படின்னு பார்த்தேன்.
எங்க ஆளை காட்டணும்னா நீங்க கூட்டு போக சொல்லியிருக்கீங்க. அப்புறம்
இல்லை கூட கொடுத்தேன்.
நம்ம வைக்கிற விலைக்கே ஆடுகள் இல்லைன்னா அப்புறம் எந்த ஆடு வாங்கணும்?
அப்புறம் என்ன பண்ணுது? ஏங்க விற்கணும் இல்லைன்னா இந்த அசலுக்காக விற்கிட்டு போகணுங்க. அப்புறம் சும்மா நின்று என்ன பண்ணுறதுன்னா பிடிக்கிறதாங்க.
மூணு வாங்கினா கறி மிஞ்சி போகுமே. இதை விடுங்க, ரெண்டை விடுங்க, விடுங்கங்க, போட்டு சித்திரவதை பண்ணாமா.
இல்லை உண்மையில வாங்கலை, கோபப்பட வேணாம், இது வேண்டாம் வேணாம், சித்திரம் பண்ணலாம். ஒன்றும் வேணாம், விற்க முடியாது.
என்ன
இல்லை இல்லை வாங்கலை. ரெண்டு கேட்குறாரு, 27.5க்கு வேணுமா?
13 14 27 ஆச்சு.
27.5 கேட்டீங்களா?
26 சொன்னேன், 27,000 கடுப்புல சொல்லியாச்சு.
அப்புறம் என்ன விடுங்கண்ணா, 27 நல்ல விலை போட்டு விடுங்கண்ணே.
வாங்கலை, இதே எவ்வளோ கொடுப்பிய? மூணையும் சேர்த்து ஓட்டு போங்க.
இப்போ நீங்க சொன்ன விலை வந்துருச்சுல 27, அது ஒரு 10 ரூபா 10 ரூபாய் போட்டீங்கன்னா வந்துருச்சு.
அப்புறம் என்ன பண்ணுறது? ஆமாம், 10 ரூபா.
விடுங்க போட்டு. அப்புறம் என்ன?
40,000 13,000க்கு விற்கிறேன். 13,000க்கு அசல் ஆகுமாங்க? அது என்னங்க?
நல்லா பதமா வச்சிருக்காரு.
ரெண்டு இடம் போட்டா
ஏய் கடை போங்க, ஏங்க தட்டுறியா?
இல்லை, அது புரி வெட்டாத ஒரு மாதிரி தெரியுமில, அடுத்த ஆள் பார்க்க.
கிளம்புவோமா?
எப்படி தீரும்? என்ன 3000 4000 கொடுத்து கேட்டால் எப்படி தீருமா?
காசு கொஞ்சம் மூணாவது வெள்ளி பாதி அறுபது கொடுக்கலாம் மாட்டேன் காசு
ஏன் ராஜா, இல்லை ஆள் எதிர்பார்த்து நிறையா இருக்கு.
கொடுத்தேன்.
அதனால நம்மளாம் இது என்னங்க ஆள் மாற்றி மாற்றி வருது, அதனால மாற்றி மாற்றி வருது. அதனால அவன் சொன்னதே சொல்றேன்.
அது போச்சு, ஒன்று வச்சிருக்காப்புல ரெண்டு விட்டாப்புல இருக்கு. இது எவ்வளோ கேட்டியா? இது எவ்வளோ கேட்டீங்களா?
அவர் கேட்கிறார்
பல்லு ஓடிச்சா? பல்லு எத்தனை?
நாலுயா
இல்ல
அவர்கிட்ட 18,000 ரூபா சொல்ற, ஒரு 19 ரூபாய் நிற்கிற.
19 ரூபா பிடிக்குதா?
17 17.
500. இல்ல இல்ல சொல்றேன் கேளுங்க. நானே எவ்வளவு 19,000 வாங்கினது சும்மா சரி போயா.
வேணாம் வச்சுக்கோங்க. வேணாம், 3 சீட்டு
3 சீட் யாரு? அவரா தான் கேட்கிறாரு.
17 தான்
அவர் 5 ரூபாய் கேட்டாரு.
முதல்ல 17
போட்டேன் போட்டேன்.
சொல்லிட்டு அறுக்க போகணும்.
ஏன் எட்டாயிரத்துல இருக்குல்ல, 22 ரூபா எட்டாயிரத்துல என்னது 500 இல்ல,
சொன்னதான் அறுக்கலாம். 17
சரி சரி.
19,000 எடுத்துக்கிறியா? 19 ரூபா எடுத்துக்கல. 19,000 எடுத்துக்கிறியா?
18,000 சொல்லி 19.
யார் பாருன்னு சொன்னா
போடா வாய் அழி.
நீ தான் 18 தான் சொன்னியே. அப்புறம்
18,000 வாங்கினே சொன்னேன்.
18 வெட்டிக்கிற சொன்ன. 17.5 விட போட்டேன்.
ஆகாது.
ஏய் 17.5 தான்.
19 ரூபா 19,000
அண்ணா விடுனே, 18 ரூபாய்க்கு எட்ட சொல்ற, அப்புறம் மறுபடியும் 19 ரூபாய்க்கு சொல்ற.
19,000
18 வெட்ட சொன்னேன்.
ஆமா 18 ரூபாய்க்கு எட்ட சொன்னாப்புல.
18 17 சொன்னீங்க.
சும்மா இருடா.
வேணா விடுனே, போ அது போய்
எவ்வளோ
ஒரு கிலோ 23 ரூபா சொல்லியாச்சு.
20 உடச்சி கேட்கறேன்னு கொடுக்குறாருன்னு. 20 உடச்சு சொன்னேன் சொன்னேன்.
இது ரெண்டும் பஞ்சாயத்துக்கு முடியாது எனக்கு பிடிக்கும்.
ஒன்று நல்லா இருக்கு.
உடச்சி வாங்கிக்கலாம்ல. உடச்சி கொடுக்க மாட்டாப்ல. சரியா அறுத்துருவோமா?
ஐட்டமே 1000 குறைச்சிக்கலாம் பாரு.
சரியா போட்டா இருப்போம்.
அவன் அம்மா அடுத்த ஆளை விட நம்ம 2000 குறைச்சி கேட்பான்.
அது உடச்சி கேட்குறாங்க, நான் சரியா இருக்கு சொல்லி.
உடச்சி இதை வாங்க முடியும்னா வாங்க போயே.
சரியா சொல்லுங்களா?
கீழே சரியாலாம் ஆகாது. 21 கேட்டாச்சு.
அப்பா
ராய் இடம் இருக்கானே.
ஏய் நல்லா இருக்குலையா?
இந்த ஒரு கிலோவே 11 கேட்டாச்சு. ரெண்டையும் சேர்த்து 21 கேட்குது.
ஒரு ரூபா விடு.
இல்லை ஆகாது.
எங்கேயும் போய் வாங்குறது?
சரி பார்ப்போம்.
சரி குத்தி போங்க பார்ப்போம்.
எவ்வளோ? நீங்கள் எவ்வளோ மச்சான் கேட்டீங்க?
எவ்வளோ விற்கும்?
யாரோ சந்தை கேட்டு போனாங்க.
அவர் எவ்வளோ சொன்னார் விலை?
45.
45.
ஆமா ஆமா ஆமா.
இந்த குறாலாண்ணே
22 ரூபாங்க.
கொடுக்குற மாதிரி சொன்னேன். குறால் தானே.
குறால் தானே, குறால்னா கறி எவ்வளவு?
கிடாயங்களும் குறால் ஒரு கிலோ குறைஞ்சி தானே நிற்கும். வெயிட்டு கிடா கறி மாதிரி நிற்காதுல்ல. அதை வச்சு ஏற்ற மாதிரி சொல்லணும்ல.
இன்னொரு குறால் வச்சிருக்காரு.
ஆ எங்க ஆடியா நீங்கள் கேளு எவ்வளோ குறாலா
எவ்வளோ?
22 ரூபா சொன்னேன்.
கொடுக்குற மாதிரி சொன்னேன்.
கேளுண்ணே.
இது உட சொன்னேன் கேட்போம்.
20 கிலோ சொல்ல.
20 கிலோ எப்படின்னு கேளுங்க. கேட்டு தான் நிற்குது. ரெண்டு பேரும் கேட்டு தான் நிற்குது.
2 பேரும் 3 பேரும் கேட்டு போனாங்க. இப்ப 20 ரூபா எடுத்துக்கிறேன் தம்பி. சும்மா அவங்க சொல்றாங்க போயிட்டு போறாங்க.
கிலோ 10 ரூபா தானே கறி இருக்கணும்ல.
நான் கூட சொல்றேன்.
எத்தனை கிலோ இருக்குது?
என்னது?
11 கிலோ வருது. 10 ரூபாய்க்கு கிலோ வாங்க.
அப்புறம் அதை காட்டி என்ன? இப்போ எவ்வளோ கேட்டு போனாங்க பாப்பா? 19 ரூபா கேட்டு போயிட்டாங்க. உங்கள்கிட்ட என்ன சொல்றேன் உங்கள்கிட்ட? இப்ப ஒன்றுக்கு 3 பேர் கேட்டாங்க.
19 ரூபாய்க்கு எப்படிண்ணே கேட்பா?
நான் நின்றேன். நான் அதை கண்டேன்.
என்ன நீ வந்துட்டா கேளு, உனக்கு தெரியாத ஒரு நேரம் நிலவரத்தை பொறுத்து. 18,500 கேட்டுருச்சு. ஏன் போய் சொல்லுவேன்?
அண்ணே உடனே ஏண்ணே
எவ்வளோக்கு வருமா?
13 கிலோ 10 வந்தால் என்னாச்சு? 23 கிலோ வரும்.
10 கிலோ விழுது. இது
10 கிலோ ஒன்றும் காசு வேணும்.
எது இதா? 10 கிலோவா? இது 12 கிலோ வர்றது 10 கிலோ வர முடியாது. நீங்க அது எவ்வளோ ஆள்
ரெண்டும் குறாலா?
ரெண்டும் குறாலு.
நிலைமை ஒரு ஆளு
என்ன சொல்றாப்புல? என்னடா சொன்ன?
அவர் 22 சொல்றாப்புல.
22 ரூபா 21 ரூபா சொன்னால கடைசி 21 சொல்றாப்புல.
இங்கே ஆயிரமா
கீழே சொல்லுங்கடா.
கீழே விலை வச்சாச்சு. 17 ரூபாய்க்கு வச்சா 18 ரூபாய்க்கு வச்சுட்டாங்களாம்.
21 ரூபா சொல்றாப்புலப்பா.
உடனே கையில் ரொக்கத்தை வாங்கிக்கிறேன் போட்டு.
300க்கு 1.
அந்த கடன் வித்துக்கிட்டாங்க.
கிடாய் விலை.
கிடா அந்த அவங்க தான் வாங்கினே. 60 ரூபாண்ணே 4 கிடா.
இந்த அங்கே விலை, அது இங்கே விலை. ஆ ரைட்டு, பார்த்து கொடுங்கடா.
எவ்வளோ தம்பி எவ்வளோ கட்டியா?
17 ரூபாய்க்கு கேட்டா.
17 ரூபாயா? அம்மா வேணும். அம்மா கணேச மீன் தான் கேட்டேன். அவன் 18 கேட்குறேன். 18 கேட்குறேன். நம்ம கணேச மீன் தான் கேட்டேன் 18க்கு. அவன் 21 ரூபா வளர்ச்சிட்டு இருக்காங்க. மறுபடியும் ரிவர்ஸில் இருக்கிறாங்க.
நீ கேளு.
சரியா போகுமா? என்ன அப்படின்னா
இப்போ சரியா இந்த சேர்த்து மொத்தம் வெட்டி விடுற மாதிரி இப்போ யோசனை பண்ணிட்டே
வேற சரியா மொத்தமான நான் வெட்டிக்கிறேன். சரியா?
இல்ல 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 கூட கட்டியா?
இது 3 கொடுக்க மாட்டார் நம்மகிட்ட.
10 ரூபா கரையா விட்டுரும்.
நான் ஏதோ குறைச்சி கேட்டேன்னா பெரிய அவர் தானே.
அண்ணே ஒட்டுக்கு 12 ரூபா கேட்குறானே.
கூட போட்ட மூணு
எட்டு குட்டி முதல்ல இது ரெண்டு குட்டி பாரு. சேர்த்து பார்த்தா மொத்தமாக பார்க்க மொத்தமாக போகுது.
பெருசாக இருக்கும்.
அதுக்காக சும்மா விடுறதா? இந்த ஒரு சாமா கம்யூனிக்கார் காட்டி கொடுப்பாரு. மூணு பிரிச்சுட்டு வச்சுக்க, மூணு தான் பெருசுவாரு.
சரி சரி ரைட். அப்போ சரி.
இது ரெண்டு பாரு.
ஒன்று பத்தாது. எவ்வளோ சொன்னீங்க? ரெண்டு
ஏ சம்சாரி விட்டு எப்படி தண்ணியில் விட்டு எப்படி இருக்கேன்?
ரெண்டு எவ்வளோ சொன்னீங்க?
ரெண்டு 18 ரூபா கொடு.
9 ரூபா வரைக்கும், 9,500 வரைக்கும்.
சரக்கு பாரு, ஒரு விட்டி அளவு ஒரு விட்டி ரெண்டு அது கம்மி எவ்வளோ வரும்?
ஒரு குட்டி வராதா? ஒரு குட்டி வராதா? எனக்கு வேறு அப்படி சொல்லிட்டு அறுக்கவே பார்த்தேன்.
அப்போ இந்த ரெண்டு விட்டு பாரு.
விலை தான் வச்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்களா?
இதோ ரெண்டு பாரு. 20 பக்கம் ரெண்டு பாரு.
எவ்வளோ சொன்னீங்க? அது ரெண்டு எவ்வளோ?
24 ரூபா கொடு.
முறையாக சொல்லுங்க.
வாடி கிட்ட சொல்றேன், குடும்பம் கொடுக்காதான் சொல்றேன்.
ஆமாம், ஒரு குட்டி நல்லா, ஒரு குட்டி பத்தா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு
நீ ரெண்டு விட்டி அது நல்ல விட்டி தான், அதெல்லாம் சொல்றேன்ல. வேற
இப்போ இவர் முடிச்சா இருக்கு 20 உடச்சு அதை விடுங்க. 3 போட்டேன் சரியா விட்டிக்கிறேன். பத்து வரையமா காசு வாங்கிக்க. கட்டை குட்டி தானே.
12 ரூபா கரையத்து கேட்டே குட்டி கொடுக்கல ஒட்டுக்கு.
12 ரூபா இவர்கிட்ட 12,000 கேட்டிருப்பாங்க, 9,000 கேட்டிருப்பாங்க.